මාස හයක් තිස්සේ තියෙනවා. ප්‍රශ්නේ මේ අද ඊයේ නෙමෙයි ආවේ. C S එකෙන්
உப்பு பிரச்சினை ஆறு மாதங்களாக நீடிக்கிறது. இன்றோ நேற்றோ இந்த பிரச்சினை தோற்றம் பெறவில்லை. எஸ்டிஎஸ் உப்பு எங்கே சென்றது? அனைத்து செலவுகளையும் ஒன்றிணைக்கும் பட்சத்தில் நூறு ரூபாவுக்கு ஒரு கிலோ உப்பை வழங்க முடியும். யார் உப்பை கொள்வனவு செய்வது? ஒருவர் உப்பை கொள்வனவு செய்கின்றார். சால்ட் கோர்பரேஷனில் பணிப்பாளர் ஒருவர் இருக்கின்றார். அவரது பெயர் ரவி லியனகே. யார் அவர்? அவர் ரைகமின் தலைவர். அவரே உப்பை கொள்வனவு செய்துள்ளார். ரைகமின் தலைவரை அழைத்து வந்து புத்தளம் உப்பு நிறுவனத்தின் பணிப்பாளர் குழுவுக்கு நியமித்துள்ளனர். அவர் எஸ்டிஎஸ்ஸில் உள்ள அனைத்து உப்பையும் ரைகமுக்கு கொண்டு செல்கின்றார். ரைகமுக்கு எடுத்து சென்று பொதியிட்டு முன்னூற்று ஐம்பது ரூபா தொடக்கம் நானூறு ரூபாவுக்கு எமக்கு விற்பனை செய்கின்றார். இதற்கு முன்னர் நூற்று முப்பது ரூபாவுக்கே விற்பனை செய்யப்பட்டது. முடிந்தால் ஹமாந்தோட்டைக்கு செல்லுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு சவால் விடுக்கின்றேன். முடிந்தால் புத்தளம் உப்பு கூட்டு தாபனத்திற்கு செல்லுங்கள், சென்று பாருங்கள், உப்பு இருக்கிறது, மறைத்து வைத்திருக்கின்றனர்.
සෝල්ට් කෝපරේෂන් එකට ලුණු නැද්ද කියලා ලුණු තියෙනවා. හංගගෙන ඉන්නවා.
අපිව හම්බුණා දෙසැම්බර් මාසයේ ලුණු නිෂ්පාදකයන්ගේ සංගමය ඇවිල්ලා.
உப்பு உற்பத்தி சங்கத்தின் உறுப்பினர்கள் எம்மை டிசம்பர் மாதம் சந்தித்தனர். தொழிற்சாலைகள் இருப்பதாகவும் அந்த தொழிற்சாலைகள் பணியாற்றும் ஊழியர்கள் இருப்பதாகவும் தெரிவித்து தொழிற்சாலையில் உள்ள உப்பை சீர் செய்ய வேண்டியுள்ளதால் இறக்குமதி செய்யுமாறு கோரிக்கை விடுத்தனர்.
ගෙනලා දෙන්න කියලා අපි මෙට්‍රික් ටොන් විසිදාහකට ඉස්සලා ඉල්ලුම දාලා අපි දොළොස්දාහක් ගෙනාවා.
இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்புக்கு விலை மனு கோரினோம்.
ඒගොල්ලෝ අපේක්ෂා කරා මාර්තු මාසේ ලුණු කඩන්න.
அதில் பன்னிரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னை முதலில் இறக்குமதி செய்தோம்.
දින හතළිස් පහ ඇතුලේ ලුණු ටික කඩන්න යනකොට මැදින් වැස්සා.
மார்ச் மாதத்தில் உப்பை உற்பத்தி செய்வதற்கு அவர்கள் எதிர்பார்த்தனர்.
දින තිස් පහක් වැස්සා හම්බන්තොට. කඩන්න දවස් දහයක් ඉස්සර තියෙදි වැස්සා.
நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் உப்பை உற்பத்தி செய்வதற்கு முயற்சித்த போதிலும் மத்திய கால பகுதியில் மழை குறுக்கிட்டது.
කර්මාන්ත අමාත්‍යාංශයේ මාර්තු මාසෙ ඊට පස්සේ හම්බුණා කැබිනට් පේපර් එකක් දාලා තව ලුණු මෙට්‍රික් ටොන් තිස් පහක් ගේන්න ඕන කියලා.
முப்பத்தைந்து நாட்கள் ஹம்பாந்தோட்டைக்கு மழை வந்தது.
අන්න ඒ ලුණු අද ඉඳන් එනවා.
உப்பை உடைப்பதற்கு பத்து நாட்கள் இருக்கும் பொழுது மழை குறுக்கிட்டது.
ප්‍රශ්නේ මොකක්ද? දැන් කියනවා යන්න පුත්තලම.
அதன் பின்னர் கைத்தொழில் அமைச்சு மேலும் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுவதாக தெரிவித்து அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தது.
එන්නකො යන්න පුත්තලමට පෙන්නන්න. ලුණු තියෙනවා. ලුණු තියෙන්නේ මොනවාද? මඩ ලුණු ටික තියෙන්නේ. හම්බන්තොට වරායේ තියෙන ලුණු මෙට්‍රික් ටොන් පනහක්.
அந்த உப்பு இன்று முதல் இறக்குமதி செய்யப்படுகின்றது.
අපි ගෙනාපු S T C ගෙනාපු ලුණු ටොන් දොළොස්දාහෙන් අටදාහක් දුන්නේ හම්බන්තොටට.
தற்போது புத்தளத்துக்கு செல்லுமாறு கூறுகின்றனர்.
මතක තියාගන්න, බොරු කියන්න ලෑස්ති වෙන්න එපා.
வாருங்கள், புத்தளத்துக்கு செல்வோம், காண்பிக்கின்றேன். உப்பு இருக்கின்றது, சேறு கலந்த உப்பு இருக்கின்றது.
මොකද මේ ලුණු නිෂ්පාදකයන්ගේ සංගම්වල එයා ඉන්නවා. ඒක අපිට අපේ ප්‍රශ්නයක් නෙමෙයි.
ஐம்பது மெட்ரிக் டன் உப்பை ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலும் இருக்கின்றது.
ඒක සියයට විසිහතක් මහජන බැංකුවේ තිබිච්ච කොටස දෙදහස් එකොළහේ විකුණලා දැම්ම රයිගමේ.
நாம் இறக்குமதி செய்த எஸ்டிசி உப்பில் பன்னிரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னை ஹம்பாந்தோட்டைக்கே வழங்கினோம்.
කවුද විකුණන්නේ? අපිද? නෑ. හැත්තෑවක් තියෙනවා සෞඛකාර වලට, සියයට තිහක් තියෙනවා පෞද්ගලික අංශයට.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பொய்யை கூறுவதற்கு தயாராக வேண்டாம்.
මේ අපි ගෙනාපු S T C ගෙනාපු ලුණු ටොන් දොළොස්දාහෙන් අටදාහක් දුන්නේ හම්බන්තොටට.
உப்பு உற்பத்தி சங்கத்தில் அவரும் இருக்கின்றார். அது எமது பிரச்சனை அல்ல. மக்கள் வங்கியிலிருந்து நூற்றுக்கு இருபத்தி ஏழு வீதமான பங்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ரைகம் நிறுவனத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது.
මතක තියාගන්න, බොරු කියන්න ලෑස්ති වෙන්න එපා. මොකද මේ ලුණු නිෂ්පාදකයන්ගේ සංගම් වල එයා ඉන්නවා. ඒක අපිට අපේ ප්‍රශ්නයක් නෙමෙයි.
யார் விற்பனை செய்தது?
ඒක සියයට විසිහතක් මහජන බැංකුවේ තිබිච්ච කොටස් දෙදහස් එකොළහේ විකුණලා දැම්ම රයිගම එකට.
நாமா? இல்லை. எழுபத்தோரு வீதம் கூட்டுறவு நிறுவனங்களிடமும் முப்பது வீதம் தனியார் நிறுவனங்களும் பங்குகள் இருக்கின்றன.
කවුද විකුණන්නේ? අපිද? නෑ.
அந்த உப்பு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவுக்கு வரவுள்ளது.
හැත්තෑවක් තියෙනවා සෞඛකාර වලට, සියයට තිහක් තියෙනවා පෞද්ගලික අංශයට. මේ ගිවිසුම ලබන විසිහත ඉවර වෙනවා.
அப்போது என்ன நடைபெறும் என்பதனை பார்ப்போம்.
එතකොට බලමු අපි මොකද වෙන්නේ කියලා.
கூறுவதற்கு எதுவும் இல்லை என்பதனால் பாராளுமன்ற உறுப்பினர் உப்பு தொடர்பில் பொய் கூறுகின்றார்.
ලුණු ගැන බොරු කියනවා වෙන කියන්න දෙයක් නැති නිසා මන්ත්‍රීතුමා. ඒ නිසා S T C එකට ගෙනාපු ලුණු දැන් දුන්නා කිව්වා පෞද්ගලික අංශයට.
எஸ்டிசிக்கு கொண்டு வந்த உப்பு தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்டதாக பொய் கூறுகின்றார். அது பாரியதொரு பொய் அல்லவா?
ප්‍රශ්න බොරු හිතන හිතන බොරු කියන්න ලෑස්ති වෙන්න එපා.
பாராளுமன்றத்தை பயன்படுத்தி நினைத்து நினைத்து பொய்களை கூறுவதற்கு முயற்சிக்க வேண்டாம்.
පාර්ලිමේන්තුව පාවිච්චි කරලා. රුපියල් සීයකට වික්කේ.
நூறு ரூபாவுக்கே விற்பனை செய்யப்பட்டது.
අපි සතොසේ දැනුත් ග්‍රෑම් හාරසිය පැකට් එක රුපියල් එකසිය විස්සකට විකුණන්නේ.
சதோசவில் தற்போது நானூறு கிராம் உப்பை நூற்று முப்பது ரூபாவுக்கு விற்பனை செய்கின்றோம்.
ඒ සමහර තැන්වල අය මේ ලුණු ටික හොරෙන් අරගෙන රුපියල් තුන්සියයට පැකට් කරලා මාෆියාව හදනවා.
சிலர் உப்பை திருட்டுத்தனமாக பெற்று பொதியிட்டு முன்னூறு ரூபாவுக்கு விற்பனை செய்து மாஃபியாவை தோற்றுவிக்கின்றனர்.
හැබැයි මේ මාෆියාව අවසන් කරලා තියෙන්නේ අපි අද වෙනකොට මේ වෙනකොට වරායට ඇවිල්ලා තියෙනවා මෙට්‍රික් ලුණු කන්ටේනර් විසිපහක් නැෂනල් සෝල්ට් එක ගෙන ලුණු ටික අද රෑ ඉඳන් එන්න පටන් ගන්නවා.
எனினும் அந்த மாஃபியாவை நாம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். இன்று இரவு முதல் அந்த உப்பு வரவுள்ளது. எனவே உப்பு பிரச்சினை நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம்.
ඒ නිසා ලුණු ප්‍රශ්නය අපි අවසන් කරනවා.
இதேவேளை சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ராய்காம் குழுமத்தின் தலைவர் கலாநிதி ராவி லியனகே தெளிவுபடுத்தியுள்ளார்.
தாம் உப்பு மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வெளியிட்டுள்ள கருத்து முற்றிலும் தவறானது என ரைகம் குழுமத்தின் தலைவர் கூறியுள்ளார். தாம் புத்தளம் உப்பு நிறுவனத்தின் அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட பணிப்பாளர் அல்லவெனவும் அரசாங்கம் இறக்குமதி செய்யும் உப்பினை குறைந்த விலைக்கு தமது நிறுவனம் பெற்றுக்கொண்டதாக சுமத்தும் குற்றச்சாட்டை நிராகரிப்பதாகவும் கலாநிதி ரவி லியனகே தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யும் உப்பை கொள்வனவு செய்யும் போது தமது நிறுவனம் ஓர் உற்பத்தியாளர் என்ற வகையில் அவர்களுக்கு சொந்தமான பகுதியை மாத்திரம் அரசாங்கத்தினால் தீர்மானிக்கும் விலைக்கு கொள்வனவு செய்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த ஆறு மாத கால பகுதியில் ரைகம் நிறுவனம் புத்தளம் உப்பு நிறுவனத்திடமிருந்து எவ்வித உற்பத்தியையும் கொள்வனவு செய்யவில்லை எனவும் கலாநிதி ரவி லியனகே விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வருடங்களாக உப்பு உற்பத்தி செய்யும் பிரதேசங்களில் பெய்த கடும் மழையே நாட்டில் உப்பு தட்டுப்பாட்டுக்கான காரணம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலைமைக்கு தற்போதைய அரசாங்கமோ முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கமோ நிறுவனமோ அல்லது ஒரு நபரோ காரணம் அல்லவெனவும் கலாநிதி ரவி லியனகே மேலும் தெரிவித்துள்ளார்.